ராஜியோட அம்மா, சித்தி, அப்பத்தா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ராஜி வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் கூடிய சீக்கிரமே கோமதியும் இந்த வீட்டுக்கு வரணும், அப்போ தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜி போயிட்டு கோமதி கிட்ட வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ராஜி இருந்துக்கிட்டு கோமதியையும் கூப்பிட்றாங்க. அத்தை நீங்களும் வாங்க, அப்பத்தா எல்லாருமே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கோமதி இருந்துக்கிட்டு, ராஜி நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீ போகலாம், ஆனால் நான் வீட்டுக்கு வந்தேன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், என் அன்னைங்க சும்மாலாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம ராஜி மீனாலாம் வந்து நம்ம கோமதியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு ஐடியாவும் கொடுக்குறாங்க. அவங்க நம்மளுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணாங்களே, அதுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு விருந்து கொடுப்போம், அதை வச்சு நீங்கள் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காக போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஐடியா சூப்பராக தான் இருக்குது, ஆனாலும் உன் மாமாவை நினச்சா பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமா என்ன சொல்ல போகிறாரு, அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி வாசலை வாசலை பார்த்துட்ருக்குறாங்க, எப்படா வெளியே போனவங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்புறம் சக்திவேல் முத்துவேல் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. உடனே ராஜி வேக வேகமாக குடுகுடுன்னு உள்ளே ஓடி அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. என்னடி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி அப்பா சித்தப்பா வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க, வந்துட்டாங்க, வாங்க நம்ம போகலாமா, இப்போ சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போதும் நம்ம கோமதி வந்து ரொம்பவே தயங் தயங்குறாங்க. என்ன ராஜி பயமாக இருக்குடி, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சு, இப்போ நான் உள்ளக்க வந்தால் எப்படி அன்னைங்க சும்மா இருப்பானுங்களா, எதுனாலும் என்னை திட்டிட்டா ஏன் அடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக உங்களை பார்த்ததும் அவங்க ரொம்பவே சந்தோஷம்தான் படுவாங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே துடிச்சு போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, பாசம் இருக்க தான் செய்யுது செய்தத்தை நம்ம தான் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். இப்படியே நம்ம வந்து ஒதுங்கி ஒதுங்கி இருக்கனால வந்து நம்ம கடைசி முடியும் அவங்களோட சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசி கோமதியை சமாதானப்படுத்தி இங்கே நம்ம ராஜி மீனா கோமதி பார்த்திங்கன்னா இங்கே ராஜியோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே நம்ம கோமதி அப்படியே பயத்தில் தான் இருக்கிறாங்க, செம்ம பயத்தில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அத்தை வாங்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சக்திவேல் பார்த்துட்டு செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. முத்துவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு இங்கே குமரவேல் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல இந்த ராஜியை வீட்டுக்குள்ளே விட்டால் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோமதி தான் நம்ம கூட சேரணும்னு நினைப்பா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு ம மரியாதையும் கிடைக்காது, நம்ம வந்து ஏதோ ஒன்றுக்கு இல்லாத ஒரு ஆளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
குமரவேல் இருந்துக்கிட்டு ஆமாப்பா நீங்கள் சொன்னது சரியாக போச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே அப்பத்தா போயிட்டு வேகமாக கோமதி வாமா கோமதி வா, என்ன தயங்கிட்டே நின்றுட்டு இருக்கிற, வா வீட்டுக்குள்ளே வா, எவ்வளோ நாளாச்சு நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்து, ஐயோ உன்னை அந்த வீட்டுக்குள்ளே வச்சு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதை தாம்மா நான் எதிர்பார்த்தேன் கோமதி, இது உன்னோட வீடுமா, இது நீ பிறந்து வளர்ந்த வீடு, நீ எதுக்காக தயங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி இருந்துக்கிட்டு அப்பத்தா அத்தை வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அப்பா சித்தப்பாலாம் வந்து அத்தை அத்தையை அடிச்சு போடுவாங்க சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அவங்கள பேசி செஞ்சு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோமதி அவங்க அண்ணங்க முகத்தையே பார்க்குறாங்க. முத்துவேல் முகத்தில் கொஞ்சம் பாசம் தெரியுது, ஆனால் சக்திவேல் முகத்தில் கோபம் மட்டும்தான் தெரியுது. நம்ம கோமதி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து தன் அண்ணங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணே மன்னிச்சிடுங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது உங்களுக்கு பிடிக்கல தான், ஆனாலும் நான் காரணத்தை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி எங்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க, அதுக்காக நான் ஒரு விருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வந்து விருந்தை சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா சக்திவேல் அப்படியே பார்த்தீங்கன்னா கொந்தளிக்க ஆரம்பிச்சிடாரு. யார் நீ, இப்போ எதுக்காக நீ வீட்டுக்குள்ளே வந்து எங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிற, ஏதோ ஒரு இக்கட்டான நிலமையில இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு நாங்கள் உதவிக்கு வந்து நின்னா அதையே ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இப்போ உறவு கொண்டாட வந்துட்டியா, நீ நினைக்கிறது ஒருபோதுமே நடக்காது, உங்கள் குடும்பத்துக்கிட்ட எப்போதுமே நாங்கள் வந்து சவகாசம்லாம் வச்சுக்கவே மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு அந்த மாதிரி பேசிடுறாங்க. எங்கள் கோமதி அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. எங்கள் சக்திவேலை பிடிச்சி நம்ம முத்துவேலை இருந்துக்கிட்டு ஏன்டா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட அண்ணே நீங்களாச்சும் கொஞ்சம் மனசு இறங்கலாம், என்னாலலாம் முடியாது, உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே இருக்கிற பாசம் அப்படியே கண்ணை மறைக்குது, அதனால தானே இப்படி உங்கள் தங்கச்சி பண்ண துரோகத்தை அப்படியே மறக்கலாம் நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அண்ணன் கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா அப்படிலாம் எதுவுமே இல்லை, தெரியும் தெரியும், அதை தான் காலையில் ராஜி வந்தப்பயே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தேனே, இங்கே பாரு இதுக்கப்புறம் இந்த பக்கம் நீ வந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. எங்கள் கோமதி ரொம்பவே கதறி அழுகுறாங்க. அப்பத்தான் இருந்துக்கிட்டு டேய் உனக்கு கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லையா, எதுக்காக இப்படிலாம் வந்து நீ பேசுகிற, எவ்வளோ வருஷம் கழிச்சு அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறா, அவளை போயிட்டு இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா அப்பத்தாவையும் பிடிச்சி திட்டி விட்றாங்க. எல்லாம் உன்னால தான் அத்தை, எல்லாம் நீ பண்ணி வைக்கிறதான், என்ன இங்கே வரு ராஜி உன் உங்ககிட்டயே சொல்லிக்கிறேன், சும்மா அப்பத்தா சித்தி அம்மா அப்பா சித்தப்பான்லாம் சொல்லிட்டு உறவாடிக்கிட்டு இருந்த வீட்டு பக்கம்லாம் வராத, எப்போதுமே உன்னையும் சரி இதோ நிற்கிறாளே நம்பிக்கை துரோகி, உங்கள் ரெண்டு பேரையுமே ஏற்றுக்கவே போகிறதில்ல கடைசி முடிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே நம்ம கோமதி தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே கதறி அழுதுகிட்டு வீட்டுக்கு ஓடி போகிறாங்க. பின்னாடியே நம்ம ராஜியும் அப்புறம் நம்ம மீனாவும் போகிறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பாண்டியன் வராங்க.
கோமதி என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கிற, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. உன் அண்ணங்களை பற்றி உனக்கே தெரியாதா, அவங்க அப்படி தான் சொல்லிட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் எதுக்காக நீ பெருசாக எடுத்துக்கிற எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனாலுமே கோ கோமதி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. ராஜி மீனா கோமதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களால் தான் தேவையில்லாத உங்களுக்கு கஷ்டம், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, இப்படிலாம் நடக்கும்னு தெரியாது, நீங்கள் வந்தாலும் உங்ககிட்ட நல்ல விதமாக நடந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் மேலே என்னடி தப்பு, நீங்கள் வந்து எப்படினாலும் என்னை புகுந்த வீ வீட்டோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிங்க. ஆனால் அவங்க கடைசி முடிய மாறவே மாட்டாங்க போல். என் பெரிய அண்ணன் முகத்தில் கூட ஒரு பாசம் தெரிஞ்சது, ஆனால் சின்ன அண்ணன் முகத்தில் வெறுப்பு மட்டும்தான் தெரிஞ்சது, வெறுப்பு கோபம் அது மட்டும்தான் இப்போ வரைக்குமே இருக்குது. நான் கூட வந்து நம்பிட்டேன் அன்னைக்கு அவங்க நடந்துக்கிட்ட விதத்தில் கண்டிப்பாக என்னை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சி முழு நம்பிக்கையோடு போனேன். ஆனால் அது எப்போதுமே நடக்கவே நடக்காதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து வருத்தப்படுறாங்க. கோமதிக்கு ரொம்பவே ஆதரவாக நம்ம பாண்டியன் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாரு, அவங்க இல்லைன்னா என்ன கோமதி, நான் இருக்கையில் உனக்கு எல்லாமும், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் வந்து கடைக்கு போயிடுறாரு. இங்கே நம்ம மயில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கால் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் யாருமே நம்ம மயிலோட ஃபோனை வந்து எடுக்கலை, பிளாக் பண்ணியும் வச்சுட்டாங்க. இதனால் மயில்னால் தாங்கிக்கவே முடியலை. அடுத்து எப்படினாலும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ச கடைக்கே வந்துடுறாங்க. அந்த டைமில் சரவணன் தான் இருக்கிறாங்க. மயிலை பார்த்ததுமே சரவணன் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு மயிலை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சுறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்த, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு செம்ம காண்டாகுது, ஃபஸ்ட்டு இங்கேருந்து போயிடு ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மயில் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டு, மாமா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க மாமா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, அதுக்காக உங்கள் வாழ்க்கையை விட்டு மொத்தமாக என்னை தூக்கி எறிஞ்சிடாதீங்க மாமா, நீங்கள் இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை, நம்ம என்னதான் இருந்தாலும் ஒன்றா வாழ்ந்துருக்கோம்ல, அதை கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்க. என் குடும்பத்தை விட உங்கள் மேலேயும் உங்கள் குடும்பத்து மேலேயும் தான் நான் ரொம்பவே பாசமாக இருந்தேன், எல்லாமும் நான் பண்ணியிருக்கேல மாமா, அதெல்லாம் நினச்சி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே சரவணனுக்கு செம கோவம் தான் வருது. அடிச்சு வாயை மூடு, அப்படி நீ முக்கியமாக நினச்சிருந்தேன்னா நீ வந்து எங்களை கோர்ட்டு ஸ்டேஷன் சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் அலைய விட்டுருக்க மாட்டேன். எங்கள் அம்மாலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, எல்லாருமே உன்னால் கஷ்டப்பட்டுட்டாங்க, என்ன உன்னெல்லாம் நான் எப்போதுமே மன்னிக்கவே மாட்டேன், அது நடக்கவே நடக்காது, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் கிளம்பவே மாட்டேன், நான் இங்கே தான். கடை வாசல்லையே மயில் உட்காந்துக்கிறாங்க. இதனால நம்ம சரவணன் பயங்கர கோவத்தில் மயிலை வந்து கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் ரோட்டில் விடுறாங்க. இங்கே பாரு, கடைக்கு வந்து எதனால பிரச்சனை பண்ணேன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ பண்ணதெல்லாம் பத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மாமா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மாமா, உங்கள் காலில் கூட விழுகிறேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கோங்க, என்னால் என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியலை, தூக்கம் கூட வர மாட்டுது, நான் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, தயவு செஞ்சு மாமா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் சொன்னால் புரியவே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சுறாங்க. அப்புறம் அங்கேயே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து மயிலுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கத்தி விட்றாரு. உங்களுக்கு என்ன தெரியும், வேடிக்கை பார்த்தோன்னா வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் தான் போகணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமலாம் வந்து பேசக்கூடாது. ஒரு பொண்ணு சும்மா நீலி கண்ணீர் வடித்தா போதுமே, உடனே வந்து வக்காலத்து வாங்க வந்துடுவீங்க, நான் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம பாண்டியன் வந்துடுறாங்க. என்ன நம்ம கடைக்கு முன்னாடி கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மயில் சரவணன் இருக்கிறத பார்த்துட்டு பாண்டியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. சரவணனை பாண்டியன் சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே மயிலு வந்து பாண்டியன்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. மாமா நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாண்டியனுக்கு வந்து மயிலுக்கிட்ட கொஞ்சம் கூட பேசுகிறதுக்கே விருப்பம் இல்லை. இங்கே பாருமா, எதுனாலும் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க, இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் பேசி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண வேணாம், இங்கேருந்து கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே எங்கள் மயிலுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்பவே அழுதுகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமதி வந்து ரொம்பவே சோகமாகவே உட்காந்துருக்குறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி பாவம் நடந்த விஷயங்களை நினச்சிட்டு கண்டிப்பாக வருத்தப்பட்டுட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து வராங்க கோமதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லையே நிற்கிறாங்க. அப்போ ராஜி இருந்துக்கிட்டு அத்தை அப்பத்தா தான் அவங்கள பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க, வெளியே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு வேகமாக ஓடி வந்து அப்பத்தாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பாருமா, அன்னைங்களுக்கு என் மேலே கோவமே குறையல, நான் கூட என்னை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், ரொம்பவே நம்பிக்கையோடு தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனால் என்றைக்குமே அவங்க என்னை அவங்க தங்கச்சியை ஏற்றுக்கவே மாட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை அத்தா, நீ ஒன்றும் கவலைப்படாத கோமதி, சீக்கிரமே வந்து உன் அன்னைங்க வந்து உன்னை ஏற்றுக்குவாங்க, மனசுக்குள்ளே அம்புட்டு பாசம் இருக்குது, ஆனாலும் சும்மா புடிவாதத்தனம் தான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் வெளியே போன முத்துவேல் சக்திவேல் வந்து வராங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு அப்பத்தாவை ரொம்பவே கடுமையாக திட்டுறாரு. ஏன் அத்தா உனக்கெல்லாம் சொன்னால் புரியவே புரியாதா, எல்லாம் நீ பண்ணுற வேலை தான், பேசாமல் இவங்க வீட்டுக்கே நீ போயிரு, எதுக்கு இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் உனக்கு வந்து கஷ்டம், உனக்கு அந்த குடும்பம் தானே பிடிச்சிருக்குது, அவங்க அவங்க அவங்களோடயே நீ வந்து இருந்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் எப்படி அத்தை பேசுகிறது, நீ பண்ணுறது எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் முத்து சக்திவேல் வந்து ரொம்பவே கத்துறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன், பாண்டியன், கதிர் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் சண்டை பெருசாகிடுது. அந்த டைமில் நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா சடனாக மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே ரொம்பவே துடி துடிச்சு போயிடுறாங்க. ராஜியை அப்பத்தான் மடியில் வந்து படுக்க போட்டுக்கிறாங்க. சீக்கிரமாக தண்ணி கொண்டு வாங்க போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே கதிர் போயிட்டு வேகமாக தண்ணி எடுத்துகிட்டு வராரு. இங்கே நம்ம ராஜி முகத்தில் தெளிச்சு விட்றாங்க. நம்ம ராஜியுமே கொஞ்சம் மயக்கத்துலேருந்து எழுந்திருக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னன்னு தெரியல, ஒரே வாமிட்டாக வருது, அப்புறம் ரொம்பவே வந்து மயக்கமாக வருது, என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் அப்பத்தா இருந்துக்கிட்டு எதுனாலும் நல்ல விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே யோசிக்கிறாங்க. உடனே அந்த நிமிஷமே நம்ம ராஜி கையை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க, நாடி துடிப்பை பார்க்குறாங்க. உடனே அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே யாருக்குமே ஒன்றுமே விஷயம் புரியலை. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு என்ன அம்மா என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்குதே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன யாருக்குமே விஷயம் புரியலையா? உங்கள் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, எனக்கு கொள்ளு பேரன் பேத்தி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. முத்துவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே கதிர் அதை விட அப்படியே சந்தோஷ அதிர்ச்சியில் தான் நிற்கிறார். சக்திவேல் இருந்துக்கிட்டு சும்மாவே வந்து புள்ள பாசம் இருக்குது, இப்போது இது வேறையா, அண்ணனை கையிலவே பிடிக்க முடியாது, கண்டிப்பாக மக மகளை வந்து தலையில் தூக்கி வச்சு ஆட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்துவேல் பார்த்தீங்கன்னா உடனே கதிரை வந்து கட்டி பிடிச்சி வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க. இதை இந்த ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்க்கல. இங்கே நம்ம ராஜிக்கெலாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே மு முத்துவேல் கிட்ட வந்து நம்ம ராஜி வந்து பேசுகிறாங்க. அப்பா இப்போவாச்சும் நீங்கள் என்னை மனசார ஏற்றுக்குவீங்களா, இல்லை இனியும் என்னை ஒதுக்கி தான் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு ராஜி, இந்த மாதிரி டைமில் நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. அப்பா எப்போதுமே வந்து உனக்காக இருப்பேன் சரியா? நீ எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம் போகலாம். என்ன அப்பா உன்னை வந்து ஒதுக்கிலாம் வைக்கலை, என்ன நீ ஒன்றும் தப்புலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ராஜி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இங்கே முத்துவேலை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ராஜி இருந்துக்கிட்டு சக்திவேல் கிட்ட வந்து பேசுறதுக்காக வராங்க. இங்கே பாரு, உன் அப்பாவோட மனசு வேணால் மாறலாம், என் மனசுலாம் வந்து கரையவே கரையாது. என்ன எப்போ நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்களோ இனி நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரொம்பவே கோவத்தோட போயிடுறாரு. அடுத்து ராஜியோட அம்மா சித்தி எல்லாருமே விஷயம் தெரிஞ்சு ராஜியை பார்க்குறதுக்காக வராங்க. அடுத்தடுத்து இன்னமும் செம சூப்பரான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போது நம்ம வெயிட் பண்ணி பா.